அனைவருக்கும் வணக்கம். இப்போ உலக நாடுகள் முழுக்க வந்து ச ஒவ்வொரு நாட்டோட சண்டை போடுறதுக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க. போர் நடக்க போகுது, அதனால நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரப்போகுது, நம்ம வந்து பெரிய உலக போரை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். போர்லாம் ஒன்றும் வரப்போகிறது இல்லை, அதெல்லாம் பெரிய அளவுலாம் நடத்த போகிறதுலாம் இல்லை. மனித குலத்தை அழிக்கணுங்கிற இது மட்டும் நடந்துகிட்ருக்கு. அது வந்து இப்போ மட்டும் திட்டமிடப்படலை, அது முதவே திட்டமிடப்பட்டு அது மெதுவாக மெதுவாக நடந்துகிட்ருக்கு. அது முதல்ல இருந்தது வந்து இந்த குடிக்கிறோம்ல டீ, டீ கடையும் இன்றைக்கி திறந்து வச்சுருக்க ஹோட்டல் உணவு உணவு விடுதிகள் இருக்குல்ல, பெருமளவு ஒரு நாசகார நாசகாரமான ஒரு செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு டீ எவ்வளவு ஒரு மோசமானது தெரியுமா? நம்ம உடம்புல உள்ள பசியை வந்து எப்போவுமே வந்து அடக்கக்கூடாது, பசியை வந்து ஆற்றணும். நம்ம பசியை ஆற்றுறதில்ல, அடைக்கிறோம். ரெண்டு பலகாரம் ரெண்டு பலகாரத்தை சாப்பிட்டு டீயை குடித்தா நமக்கு அந்த அந்த பசி அடங்கிடுது. அது எவ்வளவு உடம்புக்குள்ளே போய் நம்ம உடம்புக்கு எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல் மக்கள், அதுவும் மெதுவாக அந்த கூலி தொழில் பண்ணக்கூடியவங்க, கட்டடம் கட்டக்கூடியவங்க, விவசாயம் பார்க்க போகிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் அந்த இந்த மாதிரி கெட்ட உணவுப் பொருட்களே வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தி சீக்கிரமாகவே அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, இது கேன்சரு, புற்றுநோய், ப பல்வேறுபட்ட நோய்களுக்கு சீக்கிரமாகவே ஆட்பட்டு ஐம்பது அறுபது வயதுக்குள்ளேயே வந்துட்டு அவங்க வந்து இறந்து போயிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அதனால் நம்ம முதல்ல கவனம் செலு செலுத்த வேண்டியது நம்ம உடல் சார்ந்து, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சார்ந்து நம்ம வந்து அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இருக்குது. வீடு கட்டணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து அது வந்து மிகப்பெரிய ஆடம்பர தேவைகள் தான். அது முதல்ல நம்ம உணவு தேவைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெப்பமயமாதல் வந்து அதிகமாகி மக்கள் வந்து எவ்வளோ பேர் செத்துட்டு இருக்காங்க. காட்டில் இருக்க யானை சாகுது, வெயில்னா பயங்கரமாக போடுது. நூற்றி எட்டு டிகிரின்னா நினச்சி பாருங்கள் எவ்வளோ பெரிய வெயில்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய மோசமான சூழ்நிலை வந்து இப்போ நிலவிட்டு இருக்குன்னா, இந்த வெ வெப்பத்தில் இருந்து நம்ம தற்காத்துக்குள்ள நம்ம நல்ல உணவை எடுத்துக்கிற போது தான் இந்த உடம்பு வந்து அந்த வெப்பத்தை தாங்கிக்கிற அளவுக்கு கூடிய ஒரு சக்தியை நம்ம பெறும். அப்போ வந்து நமக்கு ஒரு ஒரு மனிதன் உயிர் வாழ வந்து அவன் உயிர் வாழ அவன் சுவாசிக்க ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து ஆறு மரங்கள் தேவைப்படுது. அப்போ ஒரு ஒரு ஒருத்தன் வந்து நான் வந்து நல்லா வாழணும்னு நினச்சா தனக்குன்னு ஒரு ஆறு மரத்தை மட்டும் தன்னோட சுயநலத்துக்காக இருக்குது. சுயநலமே பொதுநலமாகும். முதல்ல தன்னை பாதுகாத்துக்கிற ஒரு ஆறு மரம் வச்சு அவன் கண்டிப்பாக வளர்க்கணும். அவன் வாழ்நாள் முழுக்க இந்த உலகத்தில் அவன் என்ன செய்கிறானோ செய்யலையோ, நல்லது செய்கிறானா கெட்டது செய்கிறானா, எப்படி வாழ்கிறான், இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒன்று அவனுக்குன்னு ஒரு ஆறு மரம் இந்த பூமியில் நடணும். அப்போ தான் இந்த பூமியை வருங்காலத்தில் நம்ம வந்து மீட்டெடுக்க முடியும்.
எல்லாருமே இன்னைக்கு சாப்பிட்ற காய் உணவு அரிசி இதெல்லாம் வந்துட்டு நம்ம நிறையா பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் கொஞ்சம் கூடுதல் செலவானாலும் பரவாயில்லன்னா ஆரோக்கியமான உணவுகளை வந்து வாங்கி சாப்பிட முன் வரணும். இப்போ நாட்டு ரக அரிசினா நிறைய இளைஞர்கள் படித்தவங்க, ஐடி துறை வேலை பார்த்தவங்க அந்த வேலை பிடிக்காம அது எவ்வளோ ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால இப்போ வந்து அதெல்லாம் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இயற்கை நாட்டு ரக காய்கறிகளை விதைகளை மீட்டெடுத்து நாட்டு ரக காய்கறிகளை உற்பத்தி பண்ணுறாங்க, அரிசியை உற்பத்தி பண்ணுறாங்க. நம்ம நம்மளால் முடிஞ்சதை நம்ம வீட்டில் வீட்டு தோட்டங்களில் ஏதோ ஒரு செடி, ஒரு சொந்த வீடு இல்லாட்டாலும் ஒரு தொட்டியில் கூட கீரை காய்கறி இந்த மாதிரி பயிரிட்டு நம்ம சுத்தமான உணவை எடுத்துக்கலாம். அது போக ஒரு பத்து ரூபா கூடானாலும் பரவாயில்லன்னு நல்ல உணவை நம்ம தேடி போய் சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. நல்ல உணவை தேடி போய் சாப்பிட்றோம். இன்றைக்கி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் ஸ்டார் ஹோட்டல்லையும் போய் சாப்பிட்டு நம்ம உடம்பை வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளான ஒரு உடம்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களும் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதை வந்து கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் இந்த அரசியல் சார்ந்த செயல்பாடுகள் நமக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகளாக அந்த நம்மளை நம்மளுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய நம் தலைவர்கள் வந்து சரிவர நம்ம நாட்டை சரிப்படுத்தாதனால தான் இது இந்த உணவு மாற்றங்களுக்குன்னா மிக முக்கிய காரணம். அதனால தான் யாரையுமே நம்ம வந்துட்டு சே இப்படி பேசுகிறாங்களே, அங்கே போய் இப்படி பேசுகிறாங்களே, இப்போ விசிகாவில் அண்ணனை பற்றி கூட நான் பேசினேன், என்ன நீங்கள் இப்படி பேசி இதில் கமெண்ட் கூட நீங்கள் தப்பாக தெரிவிச்சிருந்தீங்க. எதுக்குன்னா தவறான தலைவர்களை மீண்டும் மீண்டும் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டு நம்ம உயிரினங்கள் அழியிறதுக்காக நம்ம வந்து நம்ம மனித இனம் அழிஞ்சு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நம்ம உருவாக்கிக்கிறாங்க. யாரையும் குறை சொல்லணுங்கிறது இல்லை, குறைகளை நீக்குவதற்காக பேசப்படுவதுதான் இது வந்து. இதெல்லாம் என்னைய பார்க்கக்கூடிய தம்பிகள் வந்து கவனத்தில் எடுத்துக்கிறணும். உங்களோட ஆதரவு தான் வந்து நீங்கள் நான் என்னால் முடிஞ்சதை ஏதோ சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் இதில் பெருசாக சம்பாதிக்கணும் சாப்பிடணும் அப்படிலாம் இல்லை. என்னோட மன குமுறலை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை நீங்கள் கேட்கணும். என்னால் ஒரு ஒன்று ரெண்டு பேர் சரி இதை செய்வோமே நீங்கள் நினச்சிங்கன்னா கூட எனக்கு பெரிய சந்தோஷம்தான். நன்றி.